நாம சேனலில் இன்னைக்கு பார்க்க போகிற படம் என்னென்னு பார்த்தா டோனி ஜா நடிப்பில் 2005 ரிலீஸ் ஆன டாம் எம் குங்கிற படத்தை பற்றி தான். இந்த படம் தமிழில் த ப்ரொடக்டருங்கிற பேரில் ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா, யானைகளை திருடி அதை கொன்று தந்தங்களை விற்கிற கும்பல் கிட்ட மாட்டின தன்னோட யானைகளை தேடி போகிற ஹீரோ அந்த கும்பலை கொன்று யானைகளெல்லாம் எப்படி மீட்குங்கிறது தான் இந்த படத்தில். ஆக்ஷன் சீன்ஸ்லாம் சும்மா வெறித்தனமாக இருக்கும்னு தான் சொல்லணும். ஆக்ஷன் விரும்பிகளுக்கு செம ட்ரீட்டு தான் இந்த படம். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுக்கோங்க. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்லேயே ஒரு அழகான மலை பிரதேசத்தை காமிக்கிறாங்க. அங்கே ஒரு சின்ன பையன், அவன் தான் நம்ம படத்தோட ஹீரோ. அவன் யானைகளோட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறான். ஸ்கூலுக்கு போனாலும் சரி யானை மேலே தான் ஏறிப்போவான். வீட்டுக்கு வந்தாலும் யானையை குளிப்பாட்டுறது, அது கூட விளையாடுறதுன்னு அவனோட லைஃப் செமையாக போயிட்டு இருக்கும். அப்போது ஒரு நாள் ரெண்டு யானைங்க ஒன்றா சேர்ந்து காட்டுக்குள்ளே போகுது. அப்போ நம்ம ஹீரோ அவங்க அப்பாட்ட அதுங்க ரெண்டும் எங்கே போகுதுன்னு கேட்டால், அதுங்க சந்தோஷமாக இருக்க போகுது, நீ சின்ன பையன் உனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி விட்டுறாரு. அப்படியே கட் பண்ணால் அந்த காட்டுக்குள்ளே இருந்து ஒரு குட்டி யானை வெளியே வருது. உள்ளே போச்சுல்ல அந்த யானைங்களோட குட்டி தான் அது. இப்போ நம்ம ஹீரோவும் பெரியவனும் ஆயிடுறான். அந்த குட்டி யானை கூட சேர்ந்து நம்ம ஹீரோ ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருக்கான். அப்போ ஒரு நாள் அந்த காட்டுக்கு யானைகளை பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் பேர் வரானுங்க. அவனுங்க அந்த குட்டி யானையை பார்த்ததும் பிடிக்க போகிறப்ப அதோட அம்மா யானை வந்துடுது. அதை பார்த்ததும் பயந்து ஓடிடுறானுங்க. ஓடுறப்ப அந்த தாய் யானையை பயத்தில் சுட்டுட்டு போயிடுவானுங்க. அது இறந்ததும் நம்ம ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு ஹீரோ கிட்ட, இந்த அப்பா யானையை ராஜா கிட்ட கொண்டு போய் சேர்த்தாதான் என்னோட கடமையை முடியும்னு சொல்லிக்கிட்டு அந்த பெரிய யானையை கூட்டிகிட்டு மார்க்கெட்டுக்கு போகிறாரு. அப்போ அங்கே உள்ள பொம்பளைங்கள்லாம் இந்த யானையை திருவிழாவுக்கு கூட்டிகிட்டு போ, இதுக்கு என்ன குறைச்சல், கண்டிப்பாக செலெக்ஷன் ஆகிறோம்னு சொல்கிறாங்க. உடனே மறுநாள் இவரும் யானையை கூட்டிகிட்டு போகிறாரு. உள்ளே போகிறப்போ அங்கே நிற்கிறவனுங்கெல்லாம் நம்ம ஹீரோட்ட, நீ வெளியே இரு, உங்கள் அப்பா மட்டும் உள்ளே போகட்டும்னு சொல்லி தடுக்கிறானுங்க. உடனே இவனும் குட்டி யானையை கூட்டிகிட்டு வெளியே நிற்கிறான். அவர் உள்ளே போனதும் இவன் திருவிழா கடையில் போய் யானைக்கு ஒரு மணியை வாங்கி கட்டிட்டு அங்கே நடக்கிற பாக்ஸிங் விளையாட்டை பார்த்துட்டு ரசிச்சுட்டு நிற்கிறான். அப்போ அங்கே உள்ள சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து அந்த குட்டி யானை மேலே வாட்டர் கன் வச்சு அடிக்கிறானுங்க. பதிலுக்கு அந்த குட்டி யானையும் அந்த பசங்களை துரத்திட்டு போகுது. உள்ளே போய் யானையை செக் பண்ணிட்டு ஒருத்தனை கூப்பிட்டு யானையை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிறான். அவனை பார்த்ததும் யானை மிரண்டுறது. ஏன்னா அவன் தான் அன்னைக்கு அந்த தாய் யானையை கொண்டு இருப்பான். உடனே நம்ம ஹீரோட அப்பா இல்லை நான் உங்கள் கூட அனுப்ப மாட்டேன்னு சொன்னதும் அவரை சுட்டு தள்ளிடுறானுங்க. உடனே பெரிய யானை கோவம் வந்து அவனுங்களை துரத்துது. அந்த கண் சத்தத்தில் நம்ம ஹீரோ திரும்பி பார்த்தா குட்டி யானையை காணோம். அது தேடுறான். அந்த கூட்டத்துக்குள்ளே இவனுங்க அந்த குட்டி யானையை ஒரு வண்டியில ஏற்றிட்டு போகிறத பார்த்ததும் அவனுங்களை துரத்தி விட்டுட்டு அந்த பின்னாலேயே போகுது பெரிய யானை. அப்போ நம்ம ஹீரோவும் உள்ளே போய் பார்த்தா அவங்க அப்பா கீழே கிடக்குறாரு. இவன் அழுதுட்டு அவர்கிட்ட போனால் யானையெல்லாம் காப்பாத்துன்னு சொல்லி விட்டுறாரு. கூட்டத்தில் இவனுங்க வண்டியை ஓட்ட முடியாமல் குட்டி யானையை இறக்கி இழுத்துட்டு ஓட அப்பா யானையும் துரத்திட்டு போகுது. நம்ம ஹீரோவும் பின்னாலே ஓடுறான். ஒரு இடத்துல போனதும் குட்டி யானையை ஒரு கண்டெய்னருக்குள்ளே இழுத்துட்டு போகிறானுங்க. பெரிய யானையும் தெரியாமல் உள்ளே போயிடுது. உடனே அந்த கண்டெய்னரை க்ளோஸ் பண்ணி தூக்கிட்டு போயிடறானுங்க. நம்ம ஹீரோவால் அவனுங்களை பிடிக்க முடியலை. அப்படியே கட் பண்ண ஒரு பஃபை காமிக்கிறாங்க. அங்கே வந்து எல்லாவனையும் நம்ம ஹீரோ புரட்டி புரட்டி பொழக்கிறான். லாஸ்ட்டாக ஒருத்தனை பிடிச்சி வச்சு என் யானைங்கள்லாம் எங்கடான்னு கேட்டால் அதை ஜானின்னு ஒருத்தன் சிட்டிக்கு கொண்டு போயிட்டான்னு அவனோட ஃபோட்டோவை மட்டும் கொடுக்குறான். இப்போ அப்படியே சிட்டியை காமிக்கிறாங்க. அங்கே ஒரு போலீஸ்காரன் நம்ம ஒரு யோகி பாபு போல இருப்பான். அவன் பேர் தான் மார்க். எங்கே போனாலும் என்ன பண்ணாலும் அதை வீடியோ எடுக்கிறதுக்குன்னு ஒரு 2 பேரை கூடவே கூட்டிகிட்டு சுற்றுறான். அப்போ திடீர்னு ஒரு கடையில் கன்னோட ஒரு திருடன் புகுந்துட்டான்னு கால் வருது. இவன் அங்கே போய் பார்த்தா இவனுக்கு தெரிஞ்சவன் போல. உடனே அவன்கிட்ட நைஸாக பேசி பிடிச்சிடுறான் மார்க். வண்டியில் ஏற்றிட்டு வரப்போ பிடிச்சி ஜெயிலில் போடுவான்னு பார்த்தா இறக்கி விட்டுறான். அப்போ அவனோட கூட்டாளியாக இருக்கிற போலீஸ்காரன் ஏன்டா அவனை விட்டான்னு கேட்டால் எல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடிட்டு வண்டி ஓட்டுன்னு திட்டி விட்டுருவான். இப்போ நம்ம ஹீரோவும் ஃப்ளைட்டில் வந்து அங்கே இறங்குறான். அப்போ பாஸ்போர்ட்டை வெரிஃபிகேஷன் பண்ணுறவன் ஹீரோவோட முகத்தையும் மேலேயும் கீழேயுமா பார்க்குறான். நம்ம ஹீரோ அங்கே இருந்து வெளியே போய் ஒரு டாக்ஸியில் ஏறி போகிறான். அப்போது போலீஸ்காரெலாம் அந்த டாக்ஸியை துரத்துது. அப்போ அந்த டிரைவர் ஷார்ட்கட்லாம் அடித்து அங்கே இங்கேன்னு போகிறான். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவனால் ஓட முடியலை. அப்போ அந்த டிரைவர் இறங்கி நம்ம ஹீரோ கழுத்தில் கத்தியை வச்சு மிரட்டுறான். அவனுங்க பிடிக்க வந்தது நம்ம ஹீரோ இல்லை, அந்த டிரைவரை தானே. அப்போ தான் நமக்கெல்லாம் புரியும். அப்போ நம்ம ஹீரோ அந்த டிரைவரை அடித்து போட்டுருவான். உடனே இன்னொரு போலீஸ் அந்த டிரைவரை உள்ளே புகுந்து சுற்றுவான். அவன் பேர் தான் வின்சென்ட். அதை பார்த்து தான் நம்ம ஹீரோ அங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுவான். அப்போது தான் அந்த மார்க்கு அப்பாவி அவன் ஹீரோன்னு சொன்னதும் இல்லை அவனை புடின்னு சொல்கிறான் அந்த போலீஸ்காரன். அப்போதான் அந்த மார்க்கு அவன் ஒரு அப்பாவி, அவனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு ஹீரோவே சொல்கிறான். அப்போ அந்த வின்சென்ட் இல்லை அவனுக்கு எல்லாம் தெரியும், நீ அவனை புடின்னு சொல்கிறான். உடனே துரத்தி நம்ம ஹீரோ பிடிச்சிடறானுங்க. பிடிச்சதான் நம்ம ஹீரோ நான் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்கிறான். உடனே அவனை காரில் ஏற்றிட்டு போகிறானுங்க நம்ம மார்க்கும் அவனோட கூட்டாளியும். நம்ம மார்க்கு வந்து நீங்கள்லாம் ஊருக்குள்ளே வர்றது திருடதானான்னு ஹீரோட்ட கேட்குறப்போ இல்லை என்னோட தம்பிகளை தேடி தான் வந்தேன்னு ஹீரோ சொல்கிறான். அப்போ அந்த போலீஸ்காரன் காரில் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நிப்பாட்டிட்டு ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு வரான். அப்போ ஜானி உள்ளேருந்து வெளியே வரான். அவனை பார்த்ததான் நம்ம ஹீரோ இவன் தான் என் தம்பிகளை கடத்தினான்னு சொல்கிறான். இவனுங்க நம்பாமல் அங்கே இருந்து கிளம்பி போயிடுறானுங்க. அப்போ நம்ம ஹீரோ வண்டியை ஓட்டுற போலீஸோட கழுத்தை நெரிச்சிட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறான். ஒரு பாலத்தில் ஜானி ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு நிற்பான். அந்த பொண்ணு தான் நம்ம படத்தோட ஹீரோயின். ஹீரோ அங்கே போய் என் யானைங்கெல்லாம் எங்கடான்னு கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோயை அடித்து போட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான் ஜானி. அப்போ நம்ம ஹீரோயினும் ஹீரோட்ட போய் இங்கே இருந்து போயிரு, இவனுங்க ரொம்ப மோசமானவனுங்கன்னு சொல்கிறா. நம்ம ஹீரோ அதெல்லாம் காதுலேயே வாங்காமல் அவனுங்களெல்லாம் போய் பழக்கிறான். ஜானி அங்கேருந்து கிளம்பி இன்னொரு இடத்துல ஒரு தண்டை ட்ரக் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அங்கே வந்து நம்ம ஹீரோ சண்டையை ஸ்டார்ட் பண்ணதும் அந்த ட்ரக் பிஸ்னஸ் பண்ண வந்திருப்பான்ல, அவன் பிஸ்னஸ் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். உடனே ஜானிக்கு ரொம்ப கோவம் வந்து அவனோட ஆளுங்கள் எல்லாம் கூப்பிட்டு அவனை விடாதுங்கன்னு சொல்கிறான். நம்ம ஹீரோ அவனுங்களெல்லாம் போட்டு பழக்கிறப்ப அவனுக்கும் கொஞ்சம் அடிபட்டுருது. அடுத்த சீன்லேயே நம்ம ஹீரோயின் ரோட்டில் நடந்து வர்றா. நம்ம ஹீரோ அடிபட்டு ரோட்டில் கிடக்கிறத பார்க்குறா. இங்கே ஒரு சீனியர் ஆஃபீஸர்கிட்ட நம்ம யோகி பாபு போல இருப்பான்ல மார்க், அவனை கூப்பிட்டு திட்டிட்டு இனி இந்த கேஸை வின்சென்ட்ட கொடுத்தாச்சு, நீங்கள் போய் அவனுக்கு உதவியாக ஜென்ரல் செக்யூரிட்டியும் இன்னொரு பெரிய தலையை மீட் பண்ண போகுது, அதுக்கு பாதுகாப்பு கொடுத்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பி விட்டுறான். உடனே நம்ம மார்க்கு நேராக அந்த டிரைவர் பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற டாக்டர்கிட்ட போயிட்டு அவனோட பொருள்லாம் கேட்டு வாங்குறான். கேட்டு வாங்கிட்டு பார்த்தா அதில் ஜானியோட ஃபோட்டோ இருக்குது. அதை மட்டும் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இங்கே ஒருத்தி ஜானி கிட்ட கேட்குறா, யானையை தேடி வந்தான்ல அவன் கதையை முடிச்சாச்சான்னு கேட்குறா. சீக்கிரட்டாக நம்ம நடத்திட்டு இருந்த பிஸ்னஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு என் கண்ணு முன்னாதே நிற்காதான்னு சொல்லி ஜானியை விரட்டி விட்டுருவா. அவள் தான் இந்த படத்தோட மெயின் வில்லி. அப்படியே இந்த சைடு நம்ம ஹீரோ ஹீரோயின் வீட்டில் இருக்கிறான். அவளுக்கு அர்ஜென்ட்டாக ஒரு கால் வருது. வந்ததும் இவன் தூங்கிட்டு இருப்பான். இவனை எழுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு அவள் கிளம்பி போயிடுவா. திரும்பி வந்து பார்த்தா அவள் வீட்டுக்குள்ளே போலீஸ் போகிறத அவள் பார்த்து ஷாக் ஆயிடுவா. உடனே அங்கேயே பதுங்கியே நின்றுவா. நம்ம ஹீரோவும் முழிச்சு பார்த்துட்டு போலீஸ் நிற்கிறத பார்த்துட்டு பின்பக்கம் வழியுமா தப்பிச்சு ஓடிடுவான். ஹீரோயினோட பக்கத்து வீட்டுக்காரி தான் போலீஸ்கிட்ட போட்டு கொடுத்துருப்பா. அடுத்த சீன்லேயே நம்ம மார்க்கும் அவனோட கூட்டாளியும் வின்சென்ட் கூட சேர்ந்து ஜென்ரல் செக்யூரிட்டிக்கு பாதுகாப்பு கொடுக்க போவானுங்க. அப்போ நம்ம மார்க்கை வெளியில் நிற்க சொல்லிட்டு வின்சென்ட் மட்டும் உள்ளே போவான். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா ஒரு தொட்டியில் பொண்ணுங்களை போட்டு இவனுங்க உள்ள மப்பும் மந்தாரமாக இருக்கானுங்க. அந்த பொண்ணுங்களில் நம்ம ஹீரோயின் ஒன்று. அப்போ அந்த ஜென்ரல் செக்யூரிட்டி அதை வீடியோவாக எடுத்துகிட்டு இருப்பான். அப்போ திடீர்னு ஜென்ரல் செக்யூரிட்டிக்கு மூச்சு திணறல் வந்துடும். உடனே ஹீரோயின் டேப்லெட் எடுக்க உள்ளே போகிறப்போ ஒருத்தன் உள்ளே வந்து ஜென்ரல் செக்யூரிட்டியை சுட்டு கொன்னுருவான். உடனே மார்க் உள்ளே ஓடி வந்து பார்த்தா அவன் அரெஸ்ட் பண்ணி இடையில இறக்கி விட்டுருப்பான்ல அந்த பையன் என்னடா இப்படி பண்ணிட்டேன்னு கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே வின்சென்ட் அவனை சுட்டு கொன்னுட்டு அந்த கண்ணை எடுத்து மார்க்கோட கூட்டாளியை கொன்னுட்டு மார்க் மேலே பழிய போட்டுருவான். அங்கேருந்து அவனுங்களை அடிச்சுட்டு மார்க் தப்பிச்சு எப்படியோ ஓடிடுவான். நம்ம ஹீரோயினை அங்கே இருந்து காணுங்கிறதையும் கண்டுபிடிச்சி ரெண்டு பேரையும் தேட சொல்கிறான் வின்சென்ட். அடுத்த நாளே நியூஸில் மார்க் தான் ஜென்ரல் செக்யூரிட்டியை பகையினால் போட்டு தள்ளிட்டான்னு சொல்லிடுறானுங்க. அடுத்த சீன்லேயே நம்ம மார்க்கோட ஃப்ரெண்டு ஒருத்தி மார்க்கு கால் பண்ணி உன்னை பற்றி தான் எல்லா நியூஸ்லேயும் போடுறாங்க, நீ
நீ நிரபராதின்னு.
நிரூபிக்கிறதுக்கு ஒரு வீடியோ இன்னொருத்தன்ட்ட இருக்குது, நீ வந்தன்னா சேர்ந்து போய் வாங்கலாம்னு சொல்கிறான். இவன் அவள் பேச்சை கேட்டு நம்பி அங்கே போகிறான். அங்கே போனால் வின்சென்ட் அவளை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருக்கான். அதனால தான் அவள் இந்த மாதிரி பொய் சொல்லியிருப்பாள். இங்கே நம்ம ஹீரோயின் ஓடி ஒளிஞ்சு அவள் வீட்டுக்குள்ளே வந்து பார்க்குறான். அங்கே வீடெல்லாம் கலைஞ்சு கிடக்குது, எல்லாமே உடஞ்சி கிடக்குது. அப்போ அவள் டாய்லெட்குள்ளே போய் அந்த வீடியோ வச்சுருந்த பென்ட்ரைவை தேடுறா. அப்போ போலீஸ்காரனுங்க வந்து அந்த பென்ட்ரைவை தந்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவளை பிடிச்சி இழுத்துட்டு போயிடறானுங்க. அப்போ நம்ம ஹீரோ இடையில புகுந்து அந்த போலீஸ்காரனுங்களை அடியில் பொழந்துட்டு அவளை கூட்டிகிட்டு போயிடுவான். அப்போ தான் அவள் சொல்கிறா, அவனுங்களை அடக்க உன்னால் மட்டும்தான் முடியும், ஜானியோட ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே ரகசிய வழி ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே எல்லா கிரிமினல் வேலையும் பார்த்துட்டு இருக்கானுங்க, அதை அங்கே வேலை பார்க்குற பொண்ணு பார்த்துட்டு உள்ளே போனவ அதுக்கப்புறம் வரவே இல்லைன்னு சொல்கிறா. ஹீரோவும் உடனே கோவமாக அந்த இடத்துக்கு போனால் அங்கே அவனை உள்ளே போகக்கூடாதுன்னு தடுக்கிறானுங்க. நம்ம பையனும் அவனுங்களை அடி பொழந்துட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக போய் இருக்கிறவனுங்கெல்லாம் பொழக்கிறப்ப தான் தெரியுது அங்கே ஒரு மினி ரெட் லைட் ஏரியாவே வச்சுருக்கானுங்கன்னு. இவனும் ஒரு வழியாக ஜானி இருக்கிற இடத்துக்கு போய் என்னோட யானைங்க எங்கடான்னு கேட்குறான். உடனே எல்லாவனும் சிரிச்சுட்டு அந்த குட்டி யானையோட கழுத்தில் இவன் ஒரு மணியை போட்டிருப்பான்ல, அதை தூக்கி அவனோட முன்னால் வீசுறானுங்க. அதை பார்த்ததும் நம்ம பயலுக்கு ரொம்ப வெறியாகிடுது. ஜானி எல்லாம் பொழந்து தள்ளிட்டு ஒரு ரூமுக்குள்ளே போய் பார்க்குறான். அங்கே ஊரில் இது தாவுறது பறக்கிறது அந்த மாதிரி எல்லா அனிமல்ஸையும் அடைச்சி போட்டிருக்கானுங்க. அப்போது ஜானி மார்க்கையும் அவனோட ஃப்ரெண்டையும் ஒரு பொண்ணையும் ரூமில் கட்டி போட்டிருப்பான். அங்கே போய் அந்த பொண்ணை மட்டும் இழுத்துட்டு போயிடுவான். இப்போ நம்ம ஹீரோவும் யானையோட போகிற பேரை சொல்லி கத்திக்கிட்டே பக்கத்தில் இருக்கிற ரூமுக்குள்ளே போனால் அங்கே மார்க்கை மட்டும் கிடையாதுங்க, ஏகப்பட்ட சின்ன பொண்ணுங்களை ட்ரக்ஸு கொடுத்து அடைச்சி வச்சுருப்பானுங்க. அங்கேருந்து மார்க்கை கூட்டிகிட்டு போகிறப்ப அந்த குட்டி யானையும் அவனை பார்த்ததான் சத்தம் போடும். அதை பார்த்ததான் இவன் சந்தோஷத்தில் கட்டி பிடிச்சி பாசத்தை பொழிஞ்சிட்டு போலீஸுக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவான். அப்படியே கட் பண்ணால் நாம வில்லி அவளோட ஃபேமிலியோட டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்போ இனி இந்த பிஸ்னஸ்லாம் பார்த்துக்க போகிறது வேற ஒருத்தன்னு சொல்லிட்டு அங்கே ரெண்டு சின்ன பசங்க இருப்பானுங்க. அவனுங்களில் ஒருத்தனை கை காணிக்கிறான். உடனே நம்ம வில்லி அவன் சின்ன பையன் அவனை போட்டால் சரி வராதுன்னு சொல்கிறான். அப்போ இன்னொருத்தன் இருப்பான்ல, அவனை காணிச்சு இவன் பார்த்துப்பான்னு சொல்கிறான். அந்த ரெண்டு பசங்களும் திடீர்னு சாப்பிட்டு இருக்கும்போதே மயக்கம் போட்டு விழுந்து செத்துருவானுங்க. நாம வில்லி தான் சாப்பாட்டில் விஷம் வச்சிருப்பா போல. உடனே அங்கே இருந்தவங்க எல்லாம் நீ தான் அவனுங்களை கொன்னுட்டேன்னு சொன்னால் நம்ம வில்லியும் சிரிச்சுக்கிட்டே நான் தான் இனி பிஸ்னஸை பார்த்துக்க போகிறேன், இடையில யாராவது வந்தால் அடிக்கடின்னு இப்படி நடக்கும்னு சொல்லி மிரட்டி விட்டுறா. அடுத்த சீன்லேயே நம்ம வில்லிட்ட கொஞ்சம் டைம் கொடுங்க அவனை கொன்னுடுறேன்னு சொன்னதும் அவனை திட்டி அங்கேருந்து அனுப்பி விட்டுருவா நம்ம ஜானியை. அப்போ நம்ம வின்சென்ட் அங்கே வந்து உங்களுக்காக நான் எல்லாம் பண்ணுறேன்னு சொன்னதும் எனக்காக எவ்வளோ பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டால் எனக்கு நீங்கள் போகிறவனுக்கு டபுள் மீனிங்கில் வின்சென்ட் ஒரு பிட்டை போடுறான். அப்படியே கட் பண்ணால் மார்க்கு தெரிஞ்சவங்களெல்லாம் போலீஸ்காரனுங்க மிரட்டி மார்க் எங்கன்னு சொன்னால் அவங்கள விட்டுறோம்னு கொடுமை பண்ணுறானுங்க. நாம ஹீரோவும் மார்க்கும் ஒரு ஆசிரமத்தில் இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற சாமியார்கிட்ட போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு கிளம்புறானுங்க. இடையில போயிட்டு இருக்கிறப்ப மார்க் சொல்கிறான், டேய் வண்டியை கொஞ்சம் ஆசிரமத்துக்கு விடு. அங்கே போய் பார்த்தா அங்கே எல்லாரும் அடித்து போட்டு அந்த இடத்துலயே கொளுத்தி போட்டுறானுங்க. எவன்டா இப்படியெல்லாம் பண்ணது நீ சைடில் ஹீரோ பார்க்குறான். அங்கே ஒருத்தன் இருக்கிறான். ஹீரோவை கொல்றதுக்காக அவனை அடித்து போட்டு கிளம்பலாம் பார்த்தா மலை மாடு போல் அங்கே ஒருத்தன் வந்து ஹீரோட்ட சண்டை போடுறான். ஹீரோவும் அவனை அடித்து அடித்து பார்த்தா ஒன்றுமே ஆக மாட்டேங்குது. நம்ம ஹீரோ அவனுக்கு முட்டி சைஸில் தான் இருக்கிறான். போலீஸ் வர சவுண்டு கேட்டு தான் அந்த மலை மாடு அங்கேருந்து ஓடிடுறான். மார்க்கும் நம்ம ஹீரோட்ட இனி நீ இங்கே இருக்க வேணாம், பேங்காக்கு போயிடும்னு சொல்லிட்டு தூங்கிடுறான். முழிச்சு பார்த்தா ஹீரோவை அங்கே காணும். மார்க்கை போலீஸு பிடிச்சிடுறாங்க. நம்ம ஹீரோ அந்த குட்டி யானையை கூட்டிகிட்டு அந்த வில்லி ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் வச்சிருப்பா. அங்கே போயிட்டு என்னோட யானை எங்கன்னு சத்தம் போடுறான். உடனே பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் யானையா அப்படின்னு முழிக்கிறானுங்க. நம்ம வில்லி நைஸாக அங்கேருந்து கிளம்பி ஓடுறா. உடனே வின்சென்ட் அவனோட ஆளுங்கிட்ட சொல்லி ஹீரோவை கொல்ல சொல்லிடுறான். அப்போ நம்ம ஹீரோ எல்லாவனையும் அடித்து போட்டுட்டு போனால் அங்கே அந்த குட்டி யானையை வின்சென்ட்டு பிடிச்சி வச்சுட்டு நாங்கள் யாரை ஃபஸ்ட்டு கொல்றது, ஒன்னையா இல்லைனா யானையான்னு கேட்கப்போ பக்கத்தில் இருக்கிற லிஃப்டில் இருந்து நம்ம மார்க் வந்து வின்சென்ட்டை சுட்டுறான். உடனே குட்டி யானை ஒரு சைடில் ஓடுது. அதை துரத்திட்டு ஹீரோ நாம் அதோட பின்னாலே போயிடுறான். இங்கே ஜானி உடனே வந்துடுறான். உடனே மார்க் பயந்துக்கிட்டு வின்சென்ட்டை சுற்றுவேன்னு கண்ணை கீழே வின்சென்ட்டை வச்சு மிரட்டுறான். ஜானி வின்சென்ட்டை உடனே போட்டு தள்ளிடுறான். என் பிஸ்னஸுக்கு குறுக்க எவன் வந்தாலும் இப்படி தான் சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். இங்கே நம்ம ஹீரோ ஒரு இடத்துல வந்து நிற்கிறான். அங்கே நம்ம வில்லி இருக்கிறா. உடனே அவளோட அல்லக்கை உன்னோட யானையால் இந்த இடத்துக்கே அழகுன்னு சொல்கிறான். சொல்லிட்டு ஒரு திரையை இழுக்கிறான். அங்கே பார்த்தா தங்கத்திலேயே யானை செஞ்சு ஒரிஜினல் தந்தத்தை வச்சுருக்கானுங்க.
நம்ம ஹீரோ அதை பார்த்ததும் அழுகையே வந்துடுறது. யானையோட நேம சொல்லி கத்திக்கிட்டே அங்கே இருக்கிற எல்லாவனையும் தள்ளி விட்டுட்டு அந்த சிலையை பார்த்து அழுது புலம்புறான். அப்போ நம்ம ஹீரோயை எல்லாவனும் சேர்ந்து அடி பொழக்கிறானுங்க. இந்த சீன் ரொம்பவே டச்சிங்காக இருக்கும். அவன் சின்ன வயசில் அந்த யானை கூட இருந்ததெல்லாம் நினச்சி பார்க்க பார்க்க அவனால் அழுகையை கண்ட்ரோல் பண்ணவே முடியலை. அப்போது நம்ம ஹீரோயை ஒருத்தன் கத்தியால் குத்திடுறான். உடனே தான் கோவம் வந்து எல்லாரையும் அடிக்க தொடங்குறான். அப்போ தான் அந்த கோயிலில் ஹீரோவை அடிக்க ஒரு மலை மாடு வந்தான்ல, அவன் வரான். ஹீரோ வேற செம வெறியில் இருக்கான்ல, அவன் மண்டையிலேயே போட்டு பொழக்கிறான். அப்போ வில்லி இடையில சாடி ஹீரோயை அடித்து போட்டுறா. உடனே பார்த்தா அங்கே கூட 3 மலை மாடு அவளோட அல்லக்கை கூட்டிகிட்டு வந்துடுறான். அதை பார்த்ததும் குட்டி யானை அவனை காப்பாற்ற வருது. அந்த அந்த மலை மாடுங்க அந்த குட்டி யானையவே தூக்கி எறிஞ்சிடுறானுங்க. நம்ம ஹீரோவையும் அடித்து அந்த யானையோட சிலை மேலே இறஞ்சிடுறானுங்க. அப்போ நம்ம வில்லி அந்த மொட்டைக்கிட்ட இதோட விலை தெரியுமாடா, இதை நீ எப்படி அவனை அது மேலே தூக்கி எறியலான்னு சொல்லி அங்கேருந்து கிளம்புன்னு சொல்லி விரட்டுறான். அப்போ நம்ம ஹீரோ அந்த யானையோட எலும்பை எடுத்து கையில் கட்டிட்டு 4 மலை மாடுங்களையும் அடியில் பொளந்து எடுத்துடுறான். அவன் எல்லாவனையும் பொளக்கிறத பார்த்ததும் வில்லி அங்கேருந்து ஃப்ளைட்டில் தப்பிச்சு ஓட பார்க்குறப்போ நம்ம ஹீரோ ஓடி வந்து அவளையும் அவளோட அல்லக்கையும் அடித்து போட்டுறான். இன்னொரு சைடு பார்த்தா நம்ம மார்க்குக்கு அங்கே ப்ரொமோஷன் கிடைக்குது. நாம ஹீரோ குட்டி யானையை கூட்டிகிட்டு ஊருக்கே போயிடுறோம். இதோட முடியுது இந்த படம். இந்த படத்தை நீங்களும் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.